பிள்ளைகளா இருக்காங்க இந்த இருக்கு.
இங்கே இருக்கு. யாரு? அதானே இவன் தான் இருப்பேன்.
ஆமாண்ணே. என்ன இது?
அவன் தான் தண்ணி பாம்பு தான்.
கண்டிப்பா
ம் பரவாயில்ல, செங்கல் கம்மியாக இருக்குது. இல்லைன்னா இப்போ 50 செங்கல், 100 செங்கல், 1000 செங்கல் தான் இருக்கும்.
செங்கல் வைக்க மாட்டேன்.
இந்த செங்கல் வைக்காதீங்க, 4 செங்கல் தான் இருக்குது. அதுலேயும் வந்து பாம்பு நின்றுக்குறாங்க. சரியாப்பா?
சரிண்ணே.
இருப்பாங்க. சரி பயப்படாத, நான் தான், நான் தான். போ. பார்த்தீங்களா, சின்ன பாம்பு மாதிரி இருந்துச்சு, பெருசாக இருக்கு பாருங்க. இங்க பாருங்க.
சிறுசுன்னு பார்த்த பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க.
ரொம்ப புத்திசாலியா.
அப்படியே இரு.
கண்டிப்பாக
சரி, நீங்கள் ஒரு பேர் வச்சுக்கோங்க அப்போனா அவ்வளோதானே. சரி, அப்படியே தள்ளி போங்க.
காக்காதானே இங்கிட்டு வாங்க.
அங்கனக்குள்ளே இது பண்ணிக்கிறேன். தண்ணி எதுவும் வாளியில் இருக்காவனே?
இல்லைண்ணே, எடுக்கவா வேணுமா?
ஒரு வாளியில் தண்ணி அப்படியே சாக்கு எல்லாமே எடுத்துகிட்டு வச்சுருங்க.
எடுங்க பாப்பா. சின்ன வாளியில் என்ன?
சரியா, கொஞ்சம் கொஞ்சம் நகர்ந்து கொடுங்கய்யா. வாங்கய்யா, வாங்க. உங்கள் ஜீவன் ஒருத்தன் வீட்டுக்குள்ளே இருக்கானே, அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. வாங்க கிளம்புவோம் வாங்க. கொஞ்சம் அப்படி மூவ் பண்ணுங்க, பயப்படாம மூவ் பண்ணுங்க. தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க. ஆ ம் மூவ் பண்ணியா, போயா போயா தங்கம்.
ஆ இன்னும் ஒரு வாளியில் கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் கொடுங்க போதும்.
கொஞ்சம் கொஞ்சோன்னு கொஞ்சோன்னு அங்கிட்டு போகணும், அங்கிட்டு போகணும். நல்ல பிள்ளையா, அப்படியே அங்கிட்டு போங்க. ஆ அங்கிட்டு போங்க, போங்க போங்க, பயப்படாதீங்க. ஆ போங்க போங்க போங்க, போயா போயா. ம் போங்க போங்க.
வச்சிருங்க பாப்பா, அங்கிட்டு ஓட்டணும்.
தள்ளுங்க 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 தள்ளுங்க. அவ்வளோதான். குட், கரெக்டாக தண்ணி வச்சுருக்கீங்க. சூப்பர், கரெக்டாக அளவு தண்ணி வச்சுருக்கீங்க. தள்ளி நில்லுங்க கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் தள்ளி நில்லுங்க. இல்லை இல்லை இல்லை, பயப்படாதீங்க, அதான் தள்ளி நில்லுங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, இருங்க. இது ஒரு 2 தவு தவுவேன், அவ்வளோதான். நில்றா பா, நில்லுப்பா நில்லுப்பா நில்லுப்பா. ஆமாம், சாக்கு ரெடி பண்ணுங்க. 2 minutes, 2 minutes time கொடுங்க ப்ளீஸ். ம் சரி, நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளைன்னு சொல்கிறதுக்குள்ளே நீ சேட்டை பண்ணுற வேறு. தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க. தேர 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 தேர.
அவ்வளோதான், பயப்படாத. பைரவர் பைரவர் நல்ல பைரவர் தான். சாக்கு வந்துருச்சாப்பா? ஏன் குலைக்கிறானா? சரியா சரியா, பயப்படாத பயப்படாத. நம்ம ஆள் தான், நம்ம ஆள் தான். நீ ஏன் பயப்படுற? இல்லையா?
இந்த பை போதுமா?
ஆ போதும். பாம்பினங்கள்லேயே சொல் பேச்சு கேட்காத பாம்பு இவன் ஒருத்தன் தான்.
தண்ணி போதுமாண்ணே?
கெட்ட பையன் சார் இந்த காலன்ற மாதிரி தான் இருப்பார். கெத்தாக தான் இருப்பார் எப்பயுமே. சரி சரி சரிப்பா சரிப்பா சரிப்பா, உன்னைய தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரியா சரியா சரிப்பா சரிப்பா சரிப்பா. ம் சரி சரி. பைரவர் பைரவர். ஓகே ஓகே, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சரிப்பா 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 சரிப்பா. கயிறு கயிறு.
இது கொஞ்சம் பெரிய சாக்கா தரவா?
இல்லை இல்லை இருக்கட்டும், நீ கயிறு மட்டும் கொடுங்க. தள்ளிங்க. போடா போடா, நீயே போடா. சூப்பராக தான் வந்து நல்லா இருக்கும். போ, நீ எதிர்பார்க்குற கனகரப்பு இதில் கிடைக்கும். போ போங்க. இருப்பாப்பா, பாப்பா இருப்பாப்பா. இரு வரேன், அப்படியே நில்லு, உள்ள வரேன்.
பொடிசி.
எடுத்து போட்டுரு கையோட. எதையுமே செவரை ஒட்டி எந்த ஜாமானுமே சேர்க்காதீங்க. வந்து வந்து நின்றுக்குருவாங்க. அங்கிட்டு போயிட்டா பிரச்சனை இல்லை, அப்புறம் இங்கிட்டு வந்துடுவாங்க. இங்கிட்டு வந்து இங்கே.